டாக்டர் கலைஞர் புகழ்! டாக்டர் கலைஞர் புகழ்! டாக்டர் கலைஞர் புகழ்!
ஆலங்குளத்தில் திமுக சார்பில் கலைஞர் 6ஆம் ஆண்டு நினைவு தினம் 3 இடங்களில் மரியாதை. மறைந்த முன்னாள் முதல்வர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞரின் 6ஆம் ஆண்டு நினைவு தினம் ஆலங்குளம் நகர திமுக சார்பில் அனுசரிக்கப்பட்டது. ஆலங்குளம் புதிய பேருந்து நிலையம் அருகே ஆலங்குளம் நகர திமுக செயலாளர் வக்கீல் நெல்சன், ஆலங்குளம் ஒன்றிய செயலாளர் செல்லத்துரை ஆகியோர் தலைமையில் கட்சி நிர்வாகிகள் கலைஞர் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதைத் தொடர்ந்து ஆலங்குளம் மார்க்கெட் பகுதியில் ஆலங்குளம் நகர திமுக செயலாளர் மற்றும் ஆலங்குளம் காய்கறி மார்க்கெட் சங்கம் தலைவருமான சந்திரன் ஏற்பாட்டிலும், ஆலங்குளம் 1வது வார்டில் மாவட்ட பிரதிநிதி அன்பழகன் ஏற்பாட்டிலும் கலைஞர் உருவப்படத்திற்கு கட்சியினர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்வில் ஆலங்குளம் நகர திமுக துணை செயலாளர்கள் சந்திரன், சின்னத்தம்பி, ஆலங்குளம் நகர பொருளாளர் சுதந்திரராஜன், உதயநிதி ஸ்டாலின் மன்றம் ஆலங்குளம் ஒன்றிய தலைவர் அரவிந்த்ராஜ் திலக் பூல்பாண்டி, மாவட்ட பிரதிநிதிகள் அன்பழகன், நெப்போலியன் என்ற சாலமோன் ராஜா, முன்னாள் மாவட்ட பிரதிநிதி அண்ணாவி காசிலிங்கம், ஆலங்குளம் பேரூராட்சி முன்னாள் துணைத் தலைவர் தங்கசெல்வம், முன்னாள் கவுன்சிலர் மோகன்லால், மாவட்ட மாணவரணி துணை செயலாளர் வக்கீல் சுப்பையா, சோனா மகேஷ், காங்கிரஸ் நிர்வாகி இயேசுராஜன், திமுக வார்டு செயலாளர்கள் Solomon, Alphonse, Vaithilingam, Alagumuthu, Sunraj, Murali Taylor, Rasaiah, Isaac Prabhu, Newton Murugesan, Surender Singh, Jothinagar Peer Maideen உட்பட திமுக முக்கிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
டாக்டர் கலைஞர் புகழ்! டாக்டர் கலைஞர் புகழ்!